சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு நேரம் குறைவாக இருக்கிறது. உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உதவியாக இருக்கும். நான் உனக்கு உதவியாக இருக்கிறேன். எனக்கு நீ உதவியாக இருக்க வேண்டும். நீ நினைக்கின்றாயா இல்லையா, உன் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும் என்பதை, உன் வாழ்க்கையில் அழகான பாதையில் செல்ல வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். அதற்கான முழு வேலைகளையும் நான் போட்டுக்கொண்டு தான் இருக்கின்றேன். தடைகள் பல வரலாறு பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றிப்படியாகத்தான் இருக்கும். சாதிக்க வேண்டும் என்று ஆழ் மனதில் தோன்றிவிட்டால் அது எவ்வளவு பெரிய மலையாக இருந்தால் கூட அது உனக்கு ஒரு கடுகளவு கூட தெரியாது. ஏனென்றால் உன் மனது அவ்வளவு அவமானங்களும் காயங்களும் இருக்கும் பொழுது அது ஒரு பெரிய விஷயமாக தெரியாது. எவ்வளவு பெரிய தடை வந்தாலும் எல்லா முயற்சிகளையும் நீயே எடு. குழந்தைகளே, எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் அவர்களை பின்தொடராதே. உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடு. சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவது இல்லை. அதுபோல் தீர்வு இல்லாத பிரச்சனைகளை தீர்வு அமைப்பதும் கிடையாது என்பதை நீ முற்றிலும் உணர்ந்து கொள். என்றென்றும் மட்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். தோற்றாலும் நம்பிக்கையுடன் இருக்கும். ஆனால் யாரையும் நம்பி தோற்றுவிடாதே. அதன் வலி மரணத்தை விட கொடுமையானது. உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டு அதன் பிறகு உனக்கு எந்த ஒரு விஷயத்திலா அதிகமாக ஆர்வம் உள்ளதோ அதில் இறங்கு. அதில் எப்பேற்பட்ட தோல்வியே வந்தாலும் அதிலிருந்து பின்வாங்காதே. உன்னை தவிர்ப்பதற்கான கோடி பேர் உனக்கு பின்னால் பல வேலை செய்தாலும் அவர்களை எல்லாம் கண்டு கொள்ளாமல் நீ எப்பொழுதும் கம்பீரமாக தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். உனக்கான எல்லா வேலைகளையும் முயற்சிகளையும் உறுதுணையாகவும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உனக்கு நான் சத்தியம் செய்து தருகின்றேன். எந்த நொடியும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நீ எல்லா காரியங்களிலும் எல்லா செயல்களிலும் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். கூடிய சீக்கிரமாக வெற்றி பாதை உனக்காக வரும். நம்பிக்கையுடன் தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.